வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேரிச்சம்பழம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள. இன்றைக்கி வந்து நான் பேரிச்சம்பழம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடேறட்டும். நெய் சூடேறிட்டு நான் வந்து பேரிச்சம்பழத்தை தொலி நம்ம கொட்டையை எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பேரிச்சம்பழத்தில் வந்து நம்மளுக்கு இனிப்பு இருக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்வீட்டாக. நான் வந்து ஒரு கப்பு போடுறேன், சின்ன கப்புக்கு. ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் போடணும். இப்போ வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுடலாம். கலர் கொஞ்சம் நல்லா மாறிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு வருது பாருங்க. இந்த பாருங்க, நல்லா சட்டியில் பிடிக்கவே இல்லை, நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இது கரெக்டான பக்குவம் தான். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக செய்யலாங்க. பேரிச்சம்பழம் பசங்க வந்து சாப்பிடாது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க.
இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டு நான் வந்து சும்மா இந்த பாதாம் வந்து லைட்டாக நான் கட் பண்ணி பொடிசாக போட்டிருக்கேன். ஏலக்காய் போடலாம், ஆனால் எங்கள் வீட்டு பசங்க ஏலக்காய் பிடிக்காது. நான் அதனால் எதுவுமே போடலை. ரெண்டே பொருள் தான், பேரிச்சம்பழம், கொஞ்சமாக சர்க்கரை, நெய். நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். சட்டியில் பிடிக்கல பாருங்கள். இப்போ வந்து நம்ம வேறு பவுலில் மாற்றிடலாம். கரெக்டாக நல்லா வந்துட்டு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.